இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம குட்டிப்புலி அவர்களோட முனியப்பன் அவர்களோட பண்ணி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை குட்டிகள் கொண்டாந்தாங்க. எப்படி விற்பனை போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆட்டுக்குட்டி விலை?
அண்ணா இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
என்ன விலையில? ஆயிரத்தி எழுநூறு ரூபா இருந்து அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டி காட்டுறீங்களா?
ஆமாண்ணா. ஆ காட்டுறேண்ணா.
அதுல இருந்து நம்ம போய்க்கலாம்.
ஆ சரிண்ணா.
ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டி என்ன, எத்தனை நாள் குட்டி? அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா.
ஆ பத்து நாள் குட்டிண்ணா. ஆயிரத்தி ஆமாம்.
பத்து நாள் குட்டியா? என்ன என்ன நாட்டாடு குட்டியா?
அண்ணா நாட்டாடு தாண்ணா.
ஓகே, இப்ப கையில வச்சிருக்கிறது சொல்லுங்க.
இது கொடியாடுண்ணா.
இது கொடியாடு. எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆமாம். இது ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி.
ஆமாண்ணா.
கடாய் ஒண்ணு மூட்டு குட்டி ஒண்ணுங்களா?
ஆமாண்ணா, ஒரு ஜோடி.
ஒரு ஜோடி.
ஆமாண்ணா.
சூப்பரா இருக்கு. இந்த சைட்ல திருப்புங்க அப்படியே. இது என்ன கரும்பூரும்பாங்களா அதுங்களா?
ஆமாம், கரும்பூர் தாண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாண்ணா.
ஓகே, மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ஆமாண்ணா.
ஏன்னா நான் நேற்று தூத்துக்குடி போனதுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஓகே சரி, ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
நான் ஏழு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஏழாயிரம் ரூபா.
ஆமாம்.
ஓகே, ஃபைனலா ஏழு ரூபா பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்ண்ணா.
அது கம்மியா இருக்கலாம், வாய்ப்பு இல்லை.
ஆ நூறு இரநூறு நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
அதுக்கு சரி.
ஆமாம், ஃபிக்ஸட் ரேட்லாம் சொல்லலாம்.
ஆ சரி, ஒரிஜினல் கொடியாடு தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தால். ஆமாம், ஒரிஜினல் தானே. உங்களுக்கு நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
ஓகே ஓகே, தெரியும் தெரியும்.
ஆ
சரி சரி. இன்னைக்கு வே அப்படியே வேற குட்டி அப்படியே ஒவ்வொன்றா காட்டுங்க மக்களுக்கு.
ஆ காட்டுறேண்ணா.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி ஆஹ் முனியப்பனை தான் பார்க்க வந்திருக்கோம். இவர் கிட்டத்தட்ட அவங்க பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அவரு அந்த வியாபாரத்தை அவர் அப்படி தொடர்ந்து பண்றாரு. சூப்பரான ஒரு செவலை குட்டி கொண்டு வந்திருப்பாரு இருக்கு.
அண்ணா செங்கண்ணி.
செங்கண்ணி அற்புதமா இருக்குங்க.
ஆ அண்ணா இது ரெண்டரை மாதம் குட்டிண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க? ரெண்டரை மாசம் குட்டி. சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா, ரெண்டரை மாதம் குட்டிண்ணா.
எத்தனை நாள் குட்டி நீங்க? ரெண்டரை மாசம். பார்த்தா கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், பெருசாக தான் தெரியும்ண்ணா குட்டி பார்த்தா.
மேய்ச்சல் பக்கத்துல இருக்குங்களா?
அண்ணா மேய்ச்சல் பக்குவம்ண்ணா.
சரி சரி. இப்ப என்ன ரேட்டு வருதுங்க?
ம் அண்ணா ஒம்பது ரூபா சொன்னா.
எத்தனை நாள் குட்டிங்க? ஒன்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா ஏழு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணா ரெண்டு வட்டியும்.
ஏழு ரூபாய்க்கு. நீங்க வாங்கி எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஆமாம். அண்ணா நான் வாங்கி ரெண்டு நாள் ஆகுதுண்ணா.
ரெண்டு நாள் ஆச்சா?
ஆமாம்.
Okay okay. அது பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்களா?
அண்ணா கொஞ்சம் ஒரு பத்து நாள் காமிக்கணும்ண்ணா.
காமிக்கணும். பத்து நாள் காமிச்சு காய்ச்சா மேய்ச்சலுக்கு போயிடும்.
மேய்ச்சல் மேய்ச்சல் பொறுக்கும்ண்ணா, நல்லா பொறுக்கும்.
மேய்ச்சல் பொறுக்குமா? ஓகே, ஃபைனல் என்ன ரேட் பண்ணலாங்க?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
இந்த கன்னியாடுகள் அதிகமா எங்க கிடைக்குதுங்க?
அண்ணா ம மதுரை ஏரியா சைடு தானே கிடைக்கும்.
செங்கன்னி, மதுரை ஏரியா, தூத்துக்குடி அந்த சைட்ல கிடையாது.
ஆமாம், அந்த சைடில் கிடைக்காதுண்ணா.
இந்த கொடியாடு மட்டும் தான் தூத்துக்குடி.
தூத்து ஆமாம், கொடியாடு பொறுத்தவரை தூத்துக்குடி தான்.
இந்த கன்னியாடு செவலையெல்லாம் மதுரை.
ஆ மதுரை.
ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபைனல் எட்டு ரூபா.
எட்டு ரூபாய்க்கு ஆகாதுண்ணா. எட்டு முந்நூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டாயிரத்தி ஐநூறு தான். எட்டு முந்நூறு. ஓகே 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 ஓகே.
ஆமாம்
எட்டு முந்நூறுனா ஃபைனலா இந்த குட்டி தரேன் இருக்காரு.
ஆமாம்.
தேவைப்படுறவங்க இப்பயே கால் பண்ணலாம்.
ஆ கால் பண்ணலாம்.
அப்படி உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழ்நூற்றி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
சார் நான் அப்படியே வேற குட்டி அப்படியே காட்டுங்கண்ணா. ஒரு சேலம் கருப்பு எடுப்பாரு இருக்கு. ரெண்டுமே சேலம் கருப்பு எடுக்கிறாரு. ஆஹா, ரெண்டுமே சேலம் கருப்பு.
ஆமாண்ணா.
கெடாய் ஒண்ணு மூட்டு குட்டிங்களா?
இல்லை ரெண்டும் கிடாய்.
ரெண்டுமே கெடாய்.
ஆமாம்.
Okay okay. எத்தனை நாள் குட்டினா?
அண்ணா ரெண்டரை மாதம் குட்டி தாண்ணா இதுவும்.
ரெண்டரை மாசம் குட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
லைட்டா மேய்ச்சலுக்கு வந்திருக்கும்.
ஆனால் மேய்ச்சல் நல்லா மேயும்ண்ணா.
நல்லா மேய்ச்சல்.
ஆமாம், ஒரிஜினல் தாண்ணா, பியூர் தாண்ணா.
ஒரிஜினல் சேலம் கருப்பு தானே? பியூர். ஓகே ஓகே.
ஆமாம்.
நெக்ஸ்ட் அதிகமா உங்கள்கிட்ட சேலம் கருப்பு கிடைக்கும்.
ஆமாம் கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஃபைனல் என்ன ரேட் வரணும்? ஃபைனல் ரேட் சொல்லுங்க.
ஆனால் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆகும்.
எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. அது கம்மியா இருக்கா?
ஆமாம், ஆகாதுண்ணா, ஆகாது.
ஆகாது. எட்டு ரூபா பண்ணிக்கலாங்களா?
எட்டு ரூபாய்க்கு ஆகாதுண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் ஏழு ஏழுநூறு வரலையும் கேட்டிருக்காண்ணா.
ஆ, ஏழு எழுநூறு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆமாம், எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கேண்ணா. ஆமாம்,
இந்த குட்டி வேணாலும் இப்பயே கால் பண்ணலாம் உங்களை.
கால் பண்ணலாம்ண்ணா.
ஓகே ஓகே சரி, நான் விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அப்படியே வேற குட்டி இருக்கு.
ஓகே, இது நம்ம நாட்டாடு சூப்பரா இருக்குங்க.
இப்போ நம்ம நாட்டாடு. ம்
நல்லா நீட்டு போக்கா, நல்லா பெருவித்தா வருங்களாண்ணா?
ஆமாம், பெருவத்தான கிடாய்ண்ணா.
ஓகே ஓகே. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடாய்ண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே, இந்த அவ்வளோ அழகா இருக்கு இந்த குட்டி. என்ன வெயிட் வெயிட்டிங்ல இருக்கு?
ஆமாம்.
போயிருச்சுங்களா?
இல்லை இல்லை, ஆளுங்க இந்த வாரம் கொஞ்சம் முகூர்த்தம் எல்லாம் முகூர்த்தம் இருக்கிறதுனால கொஞ்சம்.
ஓ, இன்னைக்கு முகூர்த்த நாள், அதனால அது கம்மியா வந்திருக்காங்க.
ஆமாம், இல்லை ஆள் கம்மியாக வந்திருக்காங்க.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் மூவாயிரத்தி எழுநூறுவா சொன்னேண்ணா.
மூவாயிரத்தி எழுநூறுவா.
ஆமாம் ஆமாண்ணா.
நல்லா நீட்டு போக்கா இருக்கு, பாக்குறக்கே தெரியும். என்ன ரேட்டு வரைக்கும் கொடுக்கலாம்ண்ணா?
ஆனால் மூணு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாண்ணா. நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா.
ஆ, நூறு நேர்ல வந்தா நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்.
அனுசரிச்சு எடுத்துக்கலாம். ஆமாம், கம்மி பண்ணிக்கலாம், அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்ப நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றாங்களா?
ஆ, கால் பண்ணுறாங்கண்ணா.
அவங்களுக்கு எப்படி நீங்க
ஆனால் வீடியோ போட்டு விடுவேண்ணா. உங்களுக்கு பார்த்துருந்தா வா மட்டும் வாங்கன்னு சொல்லியிருப்பேன் நான்.
பார்த்துட்டு இருந்தா வீட்டுக்கே வர்றாங்களா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆ வீட்டுக்கு வர்றாங்க.
அந்த வந்து பார்த்துட்டு ஏதோ ஒரு குட்டி ஒரு குட்டி வாங்குறோம் ரெண்டு குட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ, எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆ இல்லை, அஞ்சு குட்டி இருக்கிறவங்களும் இருக்காங்க, பத்து குட்டி இருக்கிறவங்க இருக்காங்க, நாற்பது குட்டி கேட்குறவங்களும் இருக்காங்கண்ணா.
ஆ, இருக்காங்களா? சரி சரி. அப்படியா?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இது ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
நான் மூணு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்ண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு. அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
நூறு இரநூறு நேரில் இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம். மூணு முந்நூறு கூட கொடுக்கலாம்.
மூணு முந்நூறு கூட கொடுக்கலாம்.
ஆமாம்
நல்லா நீட்டு போக்கெல்லாம் இருக்கு. ஓகே ஓகே, அப்படியே வேற குட்டி காட்டுங்க. நான் அந்த பக்கம். ஓ, இது என்னங்க நல்லா மேய்ச்சல் தரத்துல இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், மேய்ச்சல் தரத்தில்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி. இது நீட்டு போக்கா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம். ஆ, நீட்டு போக்கிற நாடு தாண்ணா.
நீட்டு போக்கா வரும். சரி, இது நாட்டாடு தானுங்க?
நாட்டா இல்லைண்ணா, சாம்பையான்னு சொல்கிறாங்கல்ல.
சாம்பையாடு.
ஆமாம்,
ஓகே ஓகே, அது ஒரு ரகம்.
அது ஒரு ரகம்ண்ணா.
அது நம்ம த இங்க என்ன கொடியாடு சேர்ந்து அது நல்லா கொடியாடு மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த கொடியாடோட சேர்ந்ததுண்ணா. கொடியாடோட சேர்ந்ததுண்ணா. ஆமாம் ஆமாம். கொடி ஆனால் கொடியாடு கலர் தானே இது.
ஏன் ஏன்னா எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, கொடியாடு கொடியாடுன்னு இருக்கிறீங்களே, எதுக்குண்ணா கொடியாடு?
ஆனால் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆமாம். ஆனால் ஹைட்டாக வரும், வெயிட்டாக வரும்ண்ணா. ஹைட் வரும்ண்ணா, வெயிட்டாக வரும்.
நம்ம ஊர் வெயிலுக்கு தாங்குமா?
ஆ, தாங்கும்ண்ணா.
வெயில் அதுதான் கேக்குறேன். ஏன்னா அதுக்கு தான் ஸ்பெஷல்.
அது தாங்கும், அது தாங்கும்.
கொடியாடுன்னா வந்து வெயிலுக்கு தாங்கும்.
ஆமாம், தாங்கும்.
அதனாலதான் நிறைய பேர் கொடியாடு விரும்புறாங்க.
ஸ்பெஷல் தான். ஆமாம்.
இது அதே மாதிரி ஆகுமா?
ஆ, அதே மாதிரி தானே இருக்கும். ஆமாண்ணா.
ஆ, அதே மாதிரி இருக்கும். சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது நாலாயிரத்தி ஐநூறு சொன்னா.
நாலாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நாலு ரூபாண்ணா கொடுத்தலாம்ண்ணா.
ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாங்க? நாலு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம், நாலு ரூபாண்ணா.
கன்ஃபார்ம் நாலு ரூபா. ஒரு நூறு இரநூறு குறை வாய்ப்பு இருக்கா?
குறைஞ்சிட்டு வாங்கிக்கலாம். அனுசரிச்சு அனுசரிச்சு தானே கொடுக்குறேன்.
சரி சரி சரி. அப்புறம் ஒரு மதுரை கடாய் நான் ஒன்று எடுத்து காட்டேன் ஃபர்ஸ்ட்.
ஆமாம்.
அந்த கடாய் காட்டுங்க. பாருங்க, மதுரை கடாய் நான் காமிச்சேன். அந்த கடாய் பத்தி எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அண்ணன் கிட்ட கேட்டுக்கலாம். ஆஹ் சொல்லுங்க இந்த கடாய் பத்தி.
ஆ, இது இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை கடைண்ணா.
மதுரை கடாய்
ஆமாம், ஒன்றரை மாதம் குட்டிண்ணா. ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாச குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அப்பனா இன்னும் மேய்ச்சலுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆமாம், இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
இதுல என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் இது கே கேட்கவே இல்லை. நம்ம கேட்கல, இதை கேட்கல, விலை கேட்கல.
ஆ,
ஆள் கொஞ்சம் கம்மிண்ணா வர்றது கம்மி.
வரல. Okay okay okay. இந்த வாரத்து வாரத்து கம்மியா ஆறு வரல.
வரல, ஆள் வர்ற கம்மி.
சரி, இது ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
இது நாலு ரூபா சொன்னா மூவாயிரத்தி எழுநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ, எத்தனை நாள் குட்டி நீங்க?
இது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஓகே, ஒன்றரை மாசம் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாண்ணா, மதுரை கடாயை பொறுத்தவரை ரேட்டு கூட தாண்ணா.
ரேட்டு கூட. நல்ல ஒரு எத்தனை எத்தனை வருஷம் வளர்த்துனா ஒரு நூறு கிலோ வரைக்கும் வரலாமா?
ஆமாண்ணா, பெருவத்தான கடாய் உண்டா. ஆனால் ரெண்டு வருஷம் தான் நூறு கிலோ தாராளம் கன்ஃபார்ம் வரும்.
கன்ஃபார்மா வரும். ரெண்டு வருஷம் வளர்த்துனா நல்லா பல்லு போடுச்சுன்னா ஒரு நூறு கிலோ வரைக்கும் வளரும்.
ஆமாம் ஆமாம், நூறு கிலோ வரும்ண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி, ஃபைனலாக ஒரு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எட்நூறு பண்ணலாம் பண்ணலாம்.
நான் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா ஓகே ஓகே. அப்படியே காட்டுறேன் இருக்காரு பாருங்க, லைனா இருக்கு. அப்புறம் அந்த அந்த செம்மறி எடுங்க, நான் பார்க்கலாம்.
ஓ, செம்மறி கடாய்.
ஆமா.
ஓகே, இது எப்படிண்ணா கச்சக்கட்டியாண்ணா?
கச்சேட்டிலே செங்குட்டி.
கச்சக்கட்டியில செங்குட்டி.
ஆமா.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா ரெண்டரை மாசம் குட்டிண்ணா.
ரெண்டரை மாசம் குட்டி. நல்லா கால் ஊக்கமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா. ஆமா.
சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
இது நாலாயிரத்தி ஐநூறு சொன்னேண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றீங்க. அப்படியே எடுத்து ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாரு, என்ன ரேட்டு கேட்டிருக்காரு?
ஆமா ஆமாம், பார்த்துட்டு இருந்தாரு. கேட்கல, அவர் சும்மா பார்த்தாரு.
சும்மா பார்த்தாரு, அழகுக்காக பார்த்துருக்காரு.
ஆமா.
சரி, நீங்க என்ன ரேட்டு வரைக்கும் பணம் இருக்கிறீங்க?
ஆனா நாலு இரநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
இது மேல தரத்துல இருக்கீங்களா?
ஆனால் மேய்ச்சல் தரதுக்குன்னு பால் போடணும்ண்ணா.
சரி, இந்த குட்டி எங்க இருந்து அதிகமா வருதுண்ணா?
மதுரை தாண்ணா.
இதுவும் மதுரை தான்.
மதுரை தான்.
அந்த கச்சை கட்டினாவே அந்த லைன்ல மதுரை சைட்ல தான் வருது.
அந்த அந்த லைன் தான். மதுரை கடாயின்னு சொல்றாங்கல்ல, நீட்டு போக்கல வரும்.
ஓகே ஓகே, நல்லா நீட் போக்கு பெருசா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனல் ரேட் சொல்லுங்க.
நான் நாலு இரநூறு, நாலு ஐநூறு சொன்னேன்.
அதை போன இன்னொரு ரேட் சொல்லுங்க.
நான் இன்னொரு ரேட்டு எல்லாம் நேரில் வாங்க, அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே, இன்னொரு ரேட்டு.
நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்.
சரிண்ணா, ஓகே ஓகே ஓகே.
இதுலயே சொன்னோம்னா இன்னும் அதுலயும் நூறு இரநூறு கம்மி கேட்பாங்க வீட்டுக்கு.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமா.
வர்றவங்க ரேட் கம்மின்றாங்களா இல்லையா, வீடியோ எடுக்கிறவங்க ரேட்டை கம்மி.
வீடு. ஆமா, கம்மி பண்ணி.
ஏன்னா நான் மக்கள் மாதிரி தான் பேசணும். நான் வந்து ஒரு உங்களுக்கு சாதகமா பேசக்கூடாது, அதுக்காக.
ஆமா ஆமா, பேச முடியாதுல்ல. ஆமா.
ஆ சரி, இந்த பால் தரத்துல குட்டிகள் இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
காட்டுங்க வாங்க. இதுல
கொடியாட்டு ஜோடி எல்லாம் எடுக்கவே இல்லை.
கொடியாடு ஃபர்ஸ்ட் எடுத்ததே கொடியாடு.
இது ரெண்டுமே எடுத்தோம்ல, ஏழாயிரத்தி ஐநூறு எடுத்தோம்.
ஜோடி எடுத்தாச்சா?
ஆமா
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்க்கலாம்.
அது மூணு குட்டி ஒட்டுக்க எடுத்து நாலு குட்டி ஒட்டுக்க எடுங்க.
நாலு
மக்களுக்கு என்ன ரேட்னா சொல்லிடலாம்.
நாலு குட்டி
ஆமா.
நாலு குட்டி, நாலு எத்தனை கடாய், எத்தனை மூட்டு குட்டி?
நாலுமே புள்ள தாண்ணா.
நாலுமே புள்ள.
ஆமா.
நாலுமே என்ன ரேட்டுக்கு தரீங்க?
ஆறு ரூபா சொன்னேண்ணா. ஆறு ரூபா சொன்னேன்.
ஆறு ரூபா. இந்த மாதிரி குட்டி அதிகமா யாரு விரும்புறாங்க?
ஆனா ஆட்டுக்கு பால் போடுறவங்க தான் கேட்பாங்க.
ஓ, ஆட்டுக்கு பால் கொடுக்குறவங்க இந்த மாதிரி விரும்புறாங்க.
ஆட்டுக்கு. ஆமா ஆமா.
ஓகே, என்ன ரேட் சொன்னீங்க?
ஆறு ரூபா சொன்னேன்.
ஆறாயிரம் ரூபானா நாலு எப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரேட்டு.
ஆமா.
சரி சரி, அதுக்கு கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அஞ்சு ஐநூறு பண்ணிக்கலாம்.
அஞ்சு ஐநூறு பண்ணிக்கலாம், நாலு குட்டி சேர்த்து.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டினது?
அது ஒரு பத்து நாள் குட்டி.
பத்து நாள் குட்டி தான். ஓகே ஓகே, இந்த மாதிரி குட்டி வந்து போ தாங்குதுங்களா?
ஆ தாங்கும்ண்ணா, தாங்கும்ண்ணா.
ஆ
இந்த கிளைமேட்டுக்கு தாங்கும்ண்ணா. இந்த ஒரு ஐப்பசி கார்த்தி வருது பாருங்க, அப்ப மட்டும் இது தாங்காது.
ம் இந்த ஆ சரி, இப்போ அந்த குட்டி வாங்கிட்டு போனா பா செட் ஆயிக்குமா?
பால் ஆ செட் ஆகிக்கும்.
ஒரு குட்டி வாங்கி வாங்கிட்டு போனா செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
செட் ஆகுது. அது இன்னொரு நாளுக்கு இன்னொரு குட்டி சேர்த்து ஜாயிண்டாக சேர்த்துட்டா தானே ஆகும்.
அது அப்படியே மேட்ச் அப்படியே ஜாலியாக நாய் மேட்ச் அப்படியே உட்காந்துக்கிட்டு.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே ஓகே, சரி நான் கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க. அப்படியே அந்த செங்குட்டி ரெண்டு இருக்கு பாருண்ணா, அதை எடுங்க. ஓகே, இந்த இந்த குட்டி போய் சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டும் நம்ம நாட்டாடு தான்.
ரெண்டுமே நாட்டாடு தான். எத்தனை நாள் குட்டிங்க?
நாட்டாடு குட்டி தான். இது ஒரு பத்து நாள் குட்டி.
இது ஜோடி கடாய் ஒன்று மூட்டு குட்டி ஒன்று.
ஆமா. மூட்டு குட்டி ஒன்று.
இது என்ன மணி குட்டிங்களா?
ஆ மணிதாண்ணா.
மணி குட்டி. ஓகே ஓகே ஓகே, சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன் ரெண்டும்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஒரு ஜோடி.
ஒரு ஜோடியா?
ஆமா. கிடா இடத்துல கூட வரும்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா நீங்க சொல்றத பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருதுங்களா?
ஆமா. ஆனா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, மூணு ரூபா ரெண்டாயிரத்தி இது இது.
ஓ, அப்படி பிரிச்சாங்க.
ஆமா. கிடாய் பொட்டை குட்டி எடுக்கலாரு.
காலையில ஒரு டைப் அடிக்கும்.
ஆமா. ஒரே ரேட்டு வராதுல்ல.
ஆ
பொட்டை ஒரு தனியா ரேட்டு வரும், கிடாய்க்கு ஒரு தனியா ரேட்டு வரும்.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஆ நாலு ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
நாலு ரூபா பண்ணிக்கலாம். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா. ஒரு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம். நேர்ல வந்தீங்கன்னா அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ஆனா மூன்று வரலையும் கேட்டிருக்காங்கண்ணா.
சரி, மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம்லங்க.
மூன்றரை வரலையும் கேட்டிருக்காங்கண்ணா.
மூணு ரூபா நீங்க மூன்றரை கொடுத்துடலாம்லங்க, ஒரு நல்ல ரேட்டு.
இல்ல இல்ல, நல்ல ரேட் இல்லைண்ணா. நான் வாங்கினது இல்லை இல்லை வாங்கினதை விட முந்நூறுரூவா தள்ளி கேட்குறாங்க.
ஆயிரம் ரூபாய் கம்மியா இருக்கிறீங்களா? ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா சரி ஓகே.
ஆ சரி.
அங்க ஒரு கொடியாடு என்னண்ணா அது?
அது சும்மா நாட்டாடு தான்.
நாட்டாடு தான். பாக்குற கொடியாடுன்னு இருக்குது.
ஆ ஆமாம், கொடியாடு சும்மா என்ன.
அதை எடுங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கொடியாடும் வருது.
ஆமாம்.
அது இது கொடியாடு சொல்லி விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ விற்கிறதுக்கு வா விற்கிறாங்க. நான் விற்க மாட்டேன்.
அதைத்தான் நான் கேட்கறேங்க.
நான் விற்க மாட்டேன்.
நீங்க விற்கிறாங்க, ஆனா நீங்க விற்க மாட்டீங்க.
ஆமாம், நான் விற்க மாட்டேன். சொல்லிடணும், உள்ளதை சொல்லிடணும்.
மக்கள்கிட்ட தெளிவா சொல்லிடுவீங்க.
ஆமாம்,
ஓகே. கன்னி கொடியாடு எல்லாமே கலந்து வந்திருக்க மாட்டேங்குதுல.
எல்லாமே கலந்து தான் வந்திருக்குது.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது ஒரு ஒரு மாதம் குட்டினா ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே வரும்.
என்ன ரேட்டு வருங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இல்ல.
கம்மி பண்ணிக்கலாம், ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவீங்களா?
ஆ கொடுத்துருவேன் கொடுத்துருவேன் நான்.
சரி, ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே.
ஆ கொடுத்துருவேன்.
சரி, இந்த மாதிரி குட்டிகளை அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆ கொண்டு வந்துட்டு.
இப்ப நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி இங்க வாங்குறீங்க? எப்படி இங்க வந்து உங்களுக்கு கரெக்டா வந்து சேருது?
ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள். ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்குற முடியுது.
அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டா பராமரிச்சுக்கிறீங்களா?
ஆ பராமரிப்பு தானே கொண்டு வரேன்.
இல்ல உங்க வீட்டு இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது, வெளியே போனா வாங்கினா நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வருது.
அல்ல நம்ம கரெக்டாக ப பராமரிக்கிறது தானே இருக்கு.
சூப்பர், அதைத்தானே சொல்லுங்க.
அதை கரெக்டாக பராமரிக்கணும் தான்.
ஆ, பராமரிப்பு கரெக்டா இருக்கும்.
ஆமாம் இருக்கணும்,
ஆ ஓகே ஓகே, அது ஓகே. அந்த சின்ன குட்டிகளுக்கு மட்டும் அந்த பராமரிப்பு கரெக்டா இருந்தா தேவையில்ல.
பராமரிக்கணும். பெரிய குட்டிக்கு அது தேவையில்ல.
உங்க அட்ரஸ், உங்க ஃபோன் நம்பரு, உங்ககிட்ட என்னென்ன நம்பர் இருக்கு அதெல்லாம் சொல்லிருங்க.
ஆ நான் திண்டுக்கல்லேருந்து நான் திண்டுக்கல்லேருந்து வரேண்ணா.
ஆ
திண்டுக்கல் பக்கம் அய்யலூர்லேருந்து வரேன்.
சரிங்க.
நம்ம சொந்த ஊர் ஊரானூர்.
ஊரானூர், அதாவது கொம்பேரிப்பட்டியில இருந்து இன்னும் உள்ள போகணும்.
ஆமாம், உள்ள. ஆமாம், கும்பேரிப்பட்டிலேருந்து உள்ள ஒரு ஆமாம் பஞ்சாயத்து.
அது ஊ கொம்பேரிப்பட்டுங்கிறது உங்க பஞ்சாயத்து. ஆ சரி சரிங்க. ஊரானூர்.
ஆமாம், என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுற நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டு தான்.
சரிங்க. தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டு. இது ரெகுலரா கொடுக்குற நம்பரு.
ஆ ஆமாம், இன்னொரு நம்பர் இருக்குது, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
வேற நம்பர் தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா, ரெண்டு நம்பர் இருக்குண்ணா.
ரெகுலராகவே இந்த நம்பர் கூப்பிடலாம். எந்த மாதிரி டைம்ல கூப்பிடலாங்க?
ரெகுலராக கொடுத்துட்டுருக்கேன். ஆனால் எல்லா டயத்துலையும் கூப்பிடலாம். நான் அந்த டயத்தில் மட்டும் கூப்பிட வேணாம்.
சரி, எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
ஆனால் திங்கக்கிழமை குளத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, ஆமாம் புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா.
குன்னத்தூர், மதுரை பக்கம் வாடிப்பட்டி, லீவு, ஒட்டஞ்சத்திரம்,
ஆமாம், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்.
கரூர் பக்கம் பாளையம்,
ஆமாம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே முத்தூர்ண்ணா, வெள்ளவில் முத்தூர்.
வெள்ளகோவில் முத்தூருங்க,
இப்போ சனிக்கிழமை காலையில் திடீர்னா பழனி பக்கம் நரிகல்பட்டி.
நரிக்கல்பட்டி.
ஞாயிற்றுக்கிழமை இங்கே இங்கே பரமச்செல்லூர்ண்ணா.
இவ்வளவு நாள் எல்லா நாளுமே சொல்றீங்க, எப்படி குட்டியில பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இந்த வாங்குவீங்க?
ஆனால் காலையில் காலையில் நேரம் போவேன். சாயங்காலம் ஈவினிங் இருக்குல்ல, ஃப்ரீயாக இருக்குல்ல.
ஓ, ஃப்ரீயே கிடையாது அப்பனா.
ஆ இல்லை.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. எங்களுக்காக இந்த வெயிலையும் டைம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
ஆ
உங்க பண்ணை நல்லா பெருக வாழ்க வளமுடன்.
ஆ
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரோம் நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு.
ஆ கொடுத்துட்டு தானே இருக்கேன். அவன் அனுசரிச்சு தானே கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே மேடம்.
ஆ சரிங்க.
அப்படியே நம்ம பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் ஃபேஸ்புக்காக.
ஷார்ட்ஸ் எடுக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டுங்க.
ஆ அஞ்சு நிமிஷம் ஆகுது.
நான் பேசிட்டே இருந்தேன்.
ஆ
வாங்க, ஏங்க
ஆ
பார்த்து வச்சிருக்கிறேன்.
ஆ
அது அந்த பசு பசுவந்தனைன்னு ஒரு ஊரு, அங்க போய் நீங்க காலேஜ்.
ம்.